ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது cancellation of GST registration. நீங்கள் gst register பண்ணி டேக்ஸ் பே பண்ணிகிட்டு இருக்கும்போது நீங்கள் உங்களோட பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணிட்டீங்க, அல்லது gst பே பண்ண வேண்டிய ரெக்குயர்மெண்ட்டே இல்லை, அல்லது ப்ரொப்ரேட்டர் இறந்துட்டாரு அப்படின்ற சுச்சுவேஷனில் நீங்கள் gst ரெஜிஸ்ட்ரேஷனை கேன்சல் பண்ண வேண்டியிருக்கும். அது எப்படி பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதை பண்ணுறதுக்கு நீங்கள் எப்பவும் போல் உங்களோட gst போர்ட்டலுக்குள்ளே உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. உள்ளே போனதுக்கப்புறமா டேஷ்போர்ட் பக்கத்தில் சர்வீஸ் அப்படின்னு ஒரு டேப் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு டேப் இருக்கும். அதில் நிறைய லிங்க்ஸ் இருக்கும். அதில் கடைசியாக application for cancellation of registration அப்படின்னு ஒன்று இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு த்ரீ டேப்ஸ் இருக்கும். அந்த மூணு டேப்பையும் நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் என்டர் பண்ண வேண்டியிருக்கும். ஃபஸ்ட்டு பேசிக் டீட்டெயில்ஸ், உங்களோட ஜிஎஸ்டிஐஎன் நம்பர், உங்களோட நேம், கம்பெனி நேம்லாம் இருக்கும். சரி பார்த்துக்கோங்க. கீழே சேம் அட்ரஸ் வேணும்னா அதே பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த அட்ரஸ் அதில் ஃபில் ஆயிரும். சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு கொடுத்துருங்க. செகண்ட் வந்து cancellation டீட்டெயில்ஸ். அந்த டேப்பில் நீங்கள் சில சில டீட்டெயில்ஸை என்டர் பண்ண வேண்டியிருக்கும். எக்ஸாம்பிள், ரீசன் ஃபார் cancellation அப்படின்னு ஒன்று இருக்கும். அதில் என்ன ரீசனுக்காக நீங்கள் கேன்சல் பண்ணுறீங்க, ப்ரொப்ரேட்டர் இல்லையா, இல்லாட்டி நீங்கள் உங்கள் பிஸ்னஸே க்ளோஸ் பண்ணிட்டீங்களா, இல்லை நீங்கள் gst பே பண்ண வேண்டிய இதே இல்லை, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு இது இருக்கும். ஸோ மோஸ்ட்லி வந்து பிஸ்னஸை நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற கட் பா காரணத்துக்காக தான் அதை பண்ணுவாங்க. ஸோ எந்த டேட்லேருந்து கேன்சல் பண்ணணும் அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஏஆர்என் நம்பர் ஜென்ரேட் ஆகிருக்கும். அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு கொடுத்துடலாம். ஸோ மூணாவது இருக்கிற டேபு வெரிஃபிகேஷன், அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி உங்களோட பேர் போட்டு இருக்கும், பிளேஸ் இருக்கும். ஸோ அந்த பாக்ஸையும் டிக் பண்ணிவிட்டு ஓகேன்னு கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு. அதை போட்டு நீங்கள் என்ஃப என்ட்ரு பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறமா இது உங்கள் சர்வீஸில் போயிட்டு யூசர் சர்வீசஸ்னு ஒரு டேப் இருக்கும். அதில் வியூ நோட்டீசஸ் அண்ட் ஆர்டர்ஸ்ன்னு இருக்கும். ஒரு ஃபைவ் டேஸ் டென் டேஸ் கழித்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கேன்சல் பண்ணதுக்கான நோட்டிஃபிகேஷன் அதில் வந்திருக்கும். இதுக்கப்புறமா முக்கியமாக பண்ண வேண்டியது சர்வீசஸில் ரிட்டர்னில் ஃபைனல் ரிட்டர்ன் அப்படின்னு ஒன்று இருக்கும். gstr ten நீங்கள் ஃபைல் பண்ணால் தான் இந்த cancellation வந்து கம்ப்ளீட் ஆகும். ஸோ அதை வந்து நீங்கள் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக பண்ணணும். இப்போ வந்து எனக்கு வந்து ஏப்ரலுக்குள்ளே நான் வந்து அந்த ஜிஎஸ்டிஆர் டென்னை ஃபைல் பண்ணுறதுக்கான டியூ டேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே போயிட்டு அதில் ரெண்டு டேப் இருக்கும், எயிட் ஏ பிசி டி. அதே மாதிரி அட்ரஸும் இருக்கும். நீங்கள் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணுன்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். கீழே நீங்கள் இன்னும் லயபிலிட்டிஸ் எதுவும் கொடுக்க வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா செலான் க்ரியேட் பண்ணி நீங்கள் ஃபைல் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ இது வந்து லயபிலிட்டி டேபிள். இதில் ஏதாச்சும் லேட் ஃபீஸோ இல்லை நீங்கள் பண்ண வேண்டிய எதுவும் இருந்துச்சு அப்படின்னா செலான் க்ரியேட் பண்ணி பண்ணணும். அப்படி இல்லைன்னா பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஃபைல் ஜிஎஸ்டிஆர் டென் சொல்லிவிட்டு பண்ணிடலாம். ஓடிபி வரும். ஸோ அதையும் போட்டு ஃபைல் பண்ணிட்டீங்கன்னா ஜிஎஸ்டிஆர் டென் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான். ஸோ கேன்சல் பண்ணுறது முக்கியம் இல்லை. ஃபைனல் ரிட்டர்ன் நீங்கள் வந்து கண்டிப்பாக அது எலிஜிபிளான ஒரு மூணு மாதத்துலேயே நீங்கள் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா லேட் ஃபீ டென் தௌசண்ட் வரைக்கும் கூட போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இப்போ நான் ஜிஎஸ்டிஆர் டென்னை ஃபைல் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு இந்த மாதிரி ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஏஆர்என் நம்பரை வச்சு நம்ம ஸ்டேட்டஸ் என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஜிஎஸ்டி எப்படி கேன்சல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஐடியா கிடச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.